அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 80 சென்ட் அருமையான தோட்டத்து பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. இது வந்து திண்டுக்கல் மாவட்டம் கடைசியிலைங்க, கள்ளிமந்தயம் ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஒட்டன்சத்திரம் டு தாராபுரம் பைபாஸ் ரோட்டிலிருந்து 2 கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. அப்பியம்பட்டி 4 ரோடு அப்படிங்கிற ஏரியாவிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. 1 கிலோமீட்டருக்கு தார் ரோடுங்க. அடுத்த 1 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து மண் தட பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்த மாதிரி 100% வாஸ்து முறைப்படியுமே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா வாரத்தில் 2 நாள் கூட்டு கிணறு சர்வீஸ் பாத்தியம் வந்துடுங்க. அருமையான விவசாயம் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. ஓரளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய இடத்துலையே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிங்க. கம்மியான விலையில் விவசாய பூமி தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு சூட்டபிள் ஆகுங்க. பைபாஸ் ரோட்டுக்கு ரொம்பவுமே பக்கம்ங்க. இந்த ஏரியாவில் 1 ஏக்கரா பூமி, 1 ஏக்கரா விலையில் 1 ஏக்கரா 80 சென்ட் பூமி நம்மளுக்கு கிடைக்குதுங்க. இதனோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 80 சென்ட் பார்த்தீங்கன்னா டோட்டல் ப்ரைஸாக 34 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.